ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், this is Dhamu. என் கையில் இருக்கிறது முருங்கைக்கீரை. எல்லாத்துக்குமே தெரியும், கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய ஒரு உடலுக்கு தேவையான அளவுக்கு கொடுக்கக்கூடிய விட்டமின்ஸ், கால்சியம், நார்ச்சத்து எல்லாமே இதில் இருக்குது அப்படின்னு. பட் அதை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறோமான்னு கேட்டால் பல்வேறு காரணங்களை வச்சுக்கிட்டு அதை நம்ம அவாய்ட் பண்ணுறோம். பட் அது உண்மையாலுமே அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயமான்னு கேட்டிங்கன்னா நூறு சதவீதம் நம்ம லைஃப்பில் எடுத்துக்க வேண்டிய விஷயத்தில் இது ஒரு முக்கியமான பங்கு. ஸோ பொதுவாகவே வந்து முருங்கை கீரை, முருங்கை பிசின், முருங்கை விதை இது போன்ற எல்லாமே பல்வேறு விதமான விஷயங்களுக்கு கொடுக்குது. முருங்கை பிசனும் முருங்கை விதையும் நல்ல உடல் ஆரோக்கியத்துக்கும், குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் அதை அதிகமாக சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக ஒரு நல்ல மருந்தாக அது செயல்படுது. அடுத்தது இந்த முருங்கைக்கீரை. தினந்தோறும் வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு விட்டமின், கால்சியம், நார்ச்சத்து அப்படின்னு நிறையா ஏராளமான விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்குது. இதை வந்து ப்ரெக்னென்ட் லேடிகள் எடுத்துக்கிறதுக்கு டாக்டரை கேட்டுட்டு சாப்பிட்றது பெஸ்ட்டு. அதே போல் ப்ரெஷர், சுகர் இவங்களுக்கெல்லாம் இருக்கிறவங்க டாக்டரை கன்சிடர் பண்ணி சாப்பிட்டுக்கிறது நல்லது. Because இது வந்து சுகரை அப்படியே லோ பண்ணும், அடுத்தது ப்ரெஷரையும் நம்மளுக்கு லோ பண்ணி கொடுக்கும். அதனால் நீங்கள் டாக்டரை கன்சிடர் பண்ணிவிட்டு இதை சாப்பிடுங்க. அடுத்தது ஆஸ் யூஷுவலாக நார்மலாக இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, ஒரு கை ஒரு கைப்பிடி அளவுக்கு இதை நீங்கள் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது போதுமானது. நீங்கள் அதே போல் இந்த தலையை பறிச்சுட்டு வந்திருப்பாடு இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி தண்ணியில் அலாசி எடுத்துக்கணும். இல்லைன்னா இதில் வந்து சின்ன சின்ன வெள்ளை கலர் பூச்சியெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளாக வரும். அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ அதனால் அந்த மாதிரி பூச்சிகளை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிட்டு ஸோ நல்லா க்ளீன் பண்ணி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லா ஆரோக்கியமான ஒரு உடலை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது ரொம்ப ஈஸியானது தான். கட் பண்ணி தண்ணியில் போடுங்க, ரெண்டு பூண்டு போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.